படுத்து கோவமாக படுத்திருந்துருக்கான் சோட்டு. தானாக வந்து இங்கே படுத்துட்டான் என் பக்கத்தில். ஏன் பா அக்காட்ட படுத்துக்கலையாடி? அக்கா கட்டில் படுத்திருக்கா. தங்கப்பிள்ள இங்கேயே படுத்துக்கிறியா? சொட்டுட்டி தூங்கிட்டானா என்ன பண்ணலாம்? தூக்கம் வருதா? இங்கேயே படுத்துக்கிறியா? அக்காட்ட படுக்கலையா? ஆண்டி இங்கேயே படுத்துக்கிட்டுமா?
வேணா, நான் வந்து படுத்துக்கிறேன் போங்க.
நீ வந்து படுத்துக்கிறியா? நீ கீழே படுத்துக்கிறியா? ஏன் நான் படுத்துருக்கனே? சரி வா சொட்டு. தலைவாணியில் பாரு, பாய் தலைவாணியில் வச்சிருக்கு. ம் நல்லா வச்சுக்கோ. ம் என்ன ஓட்டம் ஓடுது, காலெல்லாம் வலிக்கும் சோட்டு.